இப்போ நீங்கள் பார்க்குற சட்டை பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களுக்கு உண்டான சட்டு. இதோட ரேட் வந்து வெறும் 7 சட்டை 1000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். சூப்பராக இருக்குது. இப்போ வந்து பெரியவங்களுக்கு உண்டான சட்டை காமிச்சிருக்கு. இதுவுமே வந்து உங்களுக்கு 7 சட்டை 1000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். இல்லைங்க இதில் எனக்கு 2 சட்டை போதும் அப்படின்னா ஒரு சட்டை 200 ரூபா மேனிக்கு, 2 சட்டைக்கு 400 ரூபா. இப்போ பெரியவங்களுக்கு உண்டான இந்த வேட்டி சட்டை, அதாவது இளவட்ட பசங்களுக்கு உண்டான இந்த வேட்டி சட்டை உங்களுக்கு 400 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். அதே இது வந்து சின்ன பசங்களுக்கான வேட்டி சட்டை ஒரு இங்கே இருங்க, ஒட்டிக்கோ கட்டிக்கோ.
ஒட்டிக்க கட்டிக்க அதுவும்.
ஆமாம், ஒட்டிக்கோ கட்டிக்கோ வெறும் 300 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னா கோர்ட்டு சூட்டு. சரிங்களா? கோர்ட்டு சூட்டு இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னா 1500, அதாவது 1500 ரூபா மதிப்புள்ள இந்த கலெக்ஷன்ஸ் வெறும் 500 ரூபா.
அவ்வளோதானா?
இந்த பாருங்க,
பசங்களுக்கு
500 ஒன்லி.
எங்கேயுமே கிடைக்காது.
ஆஃபரில் பொங்கல் வரைக்கும் தான் இது வந்து உங்களுக்கு இந்த டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஸ்டாக் உள்ள வரை மட்டும்தான் அதுவும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம வருஞ்சோய் டெக்ஸ் அப்படின்ற ஜவுளி கடையில் தான் இருக்கோம். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்ற ஒரு பாத்திர கடை. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் நம்ம கடை வருஞ்சோய் டெக்ஸ் இருக்கு. இன்னைக்கு பொங்கலுக்கு உண்டான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா சர்ட்டு இந்த மாதிரி ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குற சட்டை பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களுக்கு உண்டான சர்ட்டு. இதோட ரேட்டு வந்து வெறும் 7 சட்டை 1000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். சூப்பராக இருக்குது. என்னடா 7 சட்டை 1000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்களே, உங்களுக்கு துணி எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டியதில்லை. ரொம்ப ஒரு கிராண்டான லுக் உள்ள ஒரு அருமையான பிராண்டட் டைப்பில் தான் இருக்கும் இந்த சட்டை. நீங்கள் ஒன்ஸ் வந்து நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிக்கும். நீங்கள் பணங்களை வேஸ்ட் பண்ணாதீங்க. இதாக இருக்கு பாருங்கள், நான் கம்மியான ரேட்டில் தான் நம்ம கொடுக்குறோம்,
இந்த 3 சட்டை தர மாட்டீங்களா?
தரமாட்டோம்.
அதை சொல்லுங்க.
இந்த ஆஃபரில் வந்து 7 சட்டை தான் 1000 ரூபா. நீங்கள் 3 சட்டை வேணும், 4 சட்டை வேணும்னா இதோட ரேட் வந்து மாறிடும். கண்டிப்பான முறையில் ஒரு சட்டை வந்து 200 ரூபாய் குறைஞ்சி வராது.
இப்போ ஒன்று எடுத்துக்கலாம் 200 ரூபா.
ஒன்று எடுத்துன்னா 200 ரூபா, 2 எடுத்தால் 400 ரூபா, 3 எடுத்தால் 600 ரூபா. நீங்கள் 7 சட்டையாக எடுக்கும்போது 1000 ரூபா. இதெல்லாம் ஒரு அருமையான செட்டு, சூப்பராக இருக்கும். இங்க இருங்க,
இப்போ சைஸ் சின்னது பெருசு எதுவாக இருந்தாலும்.
சின்னது பெருசு எதுவாக இருந்தாலும் எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோவில் காமிச்சிடறேன். மேக்ஸிமம் நான் காமிச்சிடறேன். அது போக நிறைய கலெக்ஷன் இருக்குது, நீங்கள் பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 ரூபா, 350 ரூபா, 400 ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில் உள்ள கலெக்ஷன் தான். நம்ம ஒரு ஆஃபராக தான் இது நம்ம கொடுக்குறோம். இது நான் வந்து வீடியோவில் காமிக்கிறத காட்டிலும் நான் வாயில் சொல்கிறத காட்டிலும் நீங்கள் நேரில் வந்து இந்த சட்டையை நீங்கள் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா துணி கிளாத் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதாக இருக்கு பாருங்கள், சூப்பரான கலெக்ஷனு. இங்கே இருக்கு. இந்த வருஷம் பொங்கலுக்கு வந்து மக்களுக்கு ஜாக்பாட் மாதிரி
ஓகே ஓகே.
இதாக இருக்கு பாருங்க.
7 சட்டை 1000.
7 சட்டை 1000 ரூபா. சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா?
சூப்பர்.
ரொம்பவே ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ். இப்போ வந்து பெரியவங்களுக்கு உண்டான சட்டை காமிச்சிருக்கு. இதுவுமே வந்து உங்களுக்கு 7 சட்டை 1000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். இங்கே பாருங்க. இல்லைங்க இதில் எனக்கு 2 சட்டை போதும் அப்படின்னா ஒரு சட்டை 200 ரூபா மேனிக்கு, 2 சட்டைக்கு 400 ரூபா.
பிடிச்சதை எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக ஒரு சட்டை எனக்கு போதும் தம்பி அப்படின்னா ஒன்று எடுத்துக்கலாம், 200 ருபீஸ் தான். ஆனால் இது 450 இந்த மாதிரி ரேஞ்சில் உள்ள கலெக்ஷன்ஸ். இது உங்களுக்கு பொங்கல் ஆஃபருக்காக, தமிழர் திருநாளை முன்னிட்டு உங்களுக்கு பொங்கல் ஆஃபருக்காக இது போடுறோம். இதாக இருக்கு பாருங்க, கலெக்ஷன்ஸ் பூரா அருமையாக இருக்கும். நீங்கள் இந்த மெட்டீரியல்லாம் நீங்கள் நேரில் வந்து நீங்கள் ஒன்ஸ் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிடும். நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு ஆஃபர்லேயே எடுத்துருவோம் 7 சட்டை அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்து நீங்கள் எடுத்துருவீங்க. ஓகே, இதாக இருக்கு பாருங்க,
ஃபுல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே காட்டிருக்கீங்க. ஓகே,
நிறையா இருக்குண்ணே.
நிறைய இருக்குது கலெக்ஷனு. Super super. ம் ம். வாவ், இது என்ன பின்னாடி பாருங்க, என்ன இதோட இருக்கு, குழி குழியோட இருக்கு.
இந்த இது
Okay, full hand. Okay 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 okay.
இப்போ எல்லாமே இப்போ ஆங்கரில் கிடைக்கும் இல்லை?
இந்த ஆமாங்க, ஆங்கர்லேயே இருக்குங்க.
ஆங்கரில் நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நீங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி ஆங்கர்லேயே இருக்குது.
ஓகே,
இப்போ நான் பார்த்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இதில் நான் ஆங்கர்லேயே தொங்க போட்டிருக்கேன். நீங்கள் பாருங்கள், இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அப்புறம் ஒன்று ஒன்றா பாருங்கள். நீங்கள் தாராளமாக பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஏகப்பட்ட கலெக்ஷன்.
எக்கச்சக்கமான மாடல்ஸ்.
ஓகே, அடுத்தது அதோட
இதோட பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கான வேட்டி சட்டை. ஆண்கள்னா ஒரு இளவட்ட வயசு பசங்க, அவங்களுக்கு உண்டான வேட்டி சட்டை இது. அது போக சின்ன வயசு பசங்க அவங்களுக்கு உண்டான வேட்டி சட்டையும் இருக்குது. இப்போ பெரியவங்களுக்கு உண்டான இந்த வேட்டி சட்டை, அதாவது இளவட்ட பசங்களுக்கு உண்டான இந்த வேட்டி சட்டை உங்களுக்கு 400 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். அதே இது வந்து சின்ன பசங்களுக்கான வேட்டி சட்டை இந்த இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். கிளாத் அருமையாக இருக்கும். ஒரு அருமையான மாடலு. ஒரு இங்கே இருங்க, ஒட்டிக்கோ கட்டிக்கோ.
ஒட்டிக்க கட்டிக்க அது
ஆமாம், ஒட்டிக்கோ கட்டிக்கோ. வெறும் 300 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
அவ்வளோதானா?
ஆமாம், வெறும் 300 ரூபா.
300 ரூபாய்க்கு சட்டை, வேஷ்டி ரெண்டுமே
வேஷ்டி ரெண்டுமே சேர்த்து கொடுத்துறோம். இந்த பாக்ஸில் இருக்குது. இது மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது, நீங்கள் பார்த்து எடுங்க. இது வந்து ஆஃபரில் தான் போட்டிருக்கோம், ஸ்டாக் உள்ளவரை மட்டுமே. அதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். பொங்கலுக்காக போட்டிருக்க ஆஃபர். இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னா கோர்ட்டு சூட்டு, சரிங்களா? கோர்ட்டு சூட்டு இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னா 1500, அதாவது 1500 ரூபா மதிப்புள்ள இந்த கலெக்ஷன்ஸ் வெறும் 500 ரூபா.
அவ்வளோதானா?
இந்த பாருங்க,
பசங்களுக்கு எத்தனை வயசு பசங்களுக்கு?
பசங்களுக்கு, சின்ன பசங்கள்லேருந்து ஓரளவு 12-13 வயசு வரைக்கும்.
ஷெர்வானி டைப்
ஆமாம், இது வெறும் 500
பேண்ட்டோட சேர்த்து.
பேண்டோட சேர்த்து.
Wow, super. ஆஃபர்னா அதுதான் ஆஃபர்.
இந்தாங்க, அதுக்கு உண்டான pant.
Coat pant.
Very good.
Okay, அடுத்தது
இந்தாங்க,
அதை நிமித்தி காட்டுங்க. சூப்பர், இதாங்க. ஓகே,
இதுக்கு உண்டான pant
jeans. Okay, jeans trouser.
Blouse இது
Wow, செம்மையாக இருக்கு. 500 ரூபா தான்,
500 ஒன்லி.
எங்கேயுமே கிடைக்காது.
ஆஃபரில் பொங்கல் வரைக்கும் தான் இது வந்து உங்களுக்கு இந்த டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஸ்டாக் உள்ள வரை மட்டும்தான், அதுவும் நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ நான் காமிக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்லேருந்து இன்னும் ஓரளவு நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கும்.
Okay, super.
இதுக்கு ஜீன்ஸ் பேண்ட்டு.
நான் வியாபாரத்துக்காக சொல்கிறதில்ல, உண்மையிலே இது வந்து ஒரு 1500 ரூபா மதிப்புள்ள கலெக்ஷன்ஸ். நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்தா இருக்கு பாருங்க, இது உள்ள பனியன் வந்துடும், அதுக்கு மேலே பேண்ட் வந்துடும் உங்களுக்கு.
ஆ, சூப்பர்.
ஓகேவா?
இது ஃபுல் பேண்ட்டே இருக்குது.
ஃபுல் பேண்ட்டுங்க
ஜீன்ஸ், ஃபுல் ஜீன்ஸு, ஜீன்ஸு கோட்டு எல்லாம் சேர்த்து 500 ரூபா.
பார்த்தீங்களா? எல்லாம் சேர்த்து உங்களுக்கு 1500 மதிப்புள்ள இந்த கலெக்ஷன் 500 ரூபா.
ஜீன்ஸு.
தீபாவளி ஆஃபர், பொங்கல் ஆஃபரு பார்த்தீங்களா? கண்டிப்பான முறையில் ஸ்டாக் உள்ளவரை மட்டும்தானே, ஸ்டாக் உள்ளவரை மட்டுமேன்னு சொல்லி போட்டுருங்க, கோச்சுக்கிறாம. இருக்கு பாருங்க, வெறும் 500. ஜீன்ஸ் பேண்ட்டு, கோட்டு எல்லாம் பார்த்தீங்களா? இது கோட்டு, இது அது உள்ள ஒரு பனியனு, இது வந்து உங்களுக்கு பேண்ட்டு. இன்றைக்கி நீங்கள் மார்க்கெட்டில் பொதுவாக வந்து எந்த கடைகளில் வேணாலும் இந்த மாதிரி நீங்கள் கலெக்ஷன்ஸ் பார்க்கும்போது என்ன ரேட்டு அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். 1500, 500, 2000 இந்த மாதிரி ரேஞ்சில் உள்ள இந்த கலெக்ஷன் தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு உங்களுக்கு கம்மியான ரேட்டில் நம்ம கொடுக்குறோம் ஆஃபருக்காக. அதுவும் பொங்கல் ஆஃபர், தமிழர் திருநாளாம் நம் திருநாள், இங்கே இருங்க, அதுக்காக இந்த ஆஃபரில் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? சூப்பராக இருக்குது. இன்னும் இதில் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது, அது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. இந்தா இருக்கு பாருங்க,
வாவ், ஷெர்வானி டைப்பு சூப்பராக இருக்கு.
எல்லாம் சர்வாணி மாடலு, சூப்பராக இருக்கும். இதுவுமே வந்து 1500 உள்ளது, உங்களுக்கு வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
பேண்ட்டு
இதில் நிறையா கலெக்ஷன் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இது இந்த கோட்டு மாடல் ஏற்கனவே காமிச்சல, அது அப்புறம் அந்த இருங்க கலெக்ஷன்ஸ் நிறைய கோட் மாடல் இந்த இருங்க, ஒன்றை மட்டும் காமிச்சிடுறேன்.
கோட் மாடல்ஸ் இது. இந்த மாதிரி கோட் மாடலு.
இந்த இருங்க,
ஸோ எது எடுத்தாலும் 500 ரூபா தான்.
எது எடுத்தாலும் உங்களுக்கு 500 ரூபாய்க்கு போட்டிருக்கோம் இந்த கோட் மாடல். 1500 ரூபா மதிப்புள்ள இந்த ஒரு கலெக்ஷன் இதாங்க.
டிசைன்ஸ் கலர்ஸ் நிறைய இருக்குது.
சூப்பர்.
செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இங்கே இருக்கு, பிரமாதம் ஜோடி.
ஓகே, 500 ரூபாய்க்கு ஒரு செட்டு கிடைக்கிறது அபூர்வம்.
கண்டிப்பானே நீங்கள் எவ்வளோ நீங்கள் வீடியோ எடுத்திருப்பீங்க, போட்டிருப்பீங்க, வந்திருப்பீங்க, எல்லாமே உங்களுக்கு தெரியாத விஷயம் எதுவும் கிடையாது. இந்த மக்களும் நிறையா பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க, வச்சுருப்பாங்க, எல்லாம் அவங்களுக்கு தெரியாத எதுவுமே கிடையாது. பாருங்க எவ்வளவு. இப்போ ஆம்பளை ஆளுக்கு உண்டான முண்டா பனியன்
ஸோ இன்னர்ஸும் இருக்குது.
இன்னர்ஸு பார்த்துக்குங்க. இது நிறையா கலெக்ஷன் இருக்குது. எல்லாத்தையும் காட்டுறதுக்கு வேஸ்ட்டு, வேலையே இல்லை. ஏன் அப்படின்னா பூரா ஒயிட்டு இந்த மாதிரி தான் நிறையா இருக்கும். கலர் வேணால் இதில் நீங்கள் பிடிச்ச கலர் பார்த்து எடுத்துக்கலாம். ஆம்பளை ஆளுக்கு உண்டான முண்டா பனியன் சூப்பராக இருக்குது. இல்லை ஜட்டி வேணால் உங்களுக்கு ஜட்டி இருக்குது, அதே நான் காமிச்சிடுறேன். இதாக இருக்குது.
இது வந்து இது முண்டாமணியம் தானே?
ஆமாங்க, இதாருங்க அண்ணா அண்ணா
செம்மையாக இருக்குது. எவ்வளோ இதெல்லாம்?
100 ரூபா,
அவ்வளோதானா?
350 ரூபா பிராண்டட் ஐட்டம் ஃபுல்லாக உங்களுக்கு 100 ருபீஸ்க்கு நம்ம கொடுக்குறோம்.
அப்படியா?
பொங்கல் ஆஃபரு எல்லாமே ஸ்டாக் உள்ள வர மட்டும்தான். ஓகே, இது பூரா முண்டா பனியன் 100 ரூபாய்க்கு உங்களுக்கு முண்டா பனியன் சூப்பராக இருக்கும், கிளாத் நல்லா இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லை, இன்னர்ஸு இதாக இருக்கு பாருங்க. இது பூரா இன்னர்ஸ். இல்லை கலர்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய இருக்கும்.
இது எல்லாமே ஆஃபரில் தர்றீங்க
ஆமாம், ஆஃபரில் தரோம். இது பூரா ஆஃபர் ரேட்டு தான். இருங்க, சின்ன பையன்லேருந்து உங்களுக்கு பெரிய ஆள் வரைக்கும் இருக்குது இன்னர்ஸை பொறுத்த வரைக்கும். அது சின்ன பசங்களுக்கு உள்ளது. இந்தாங்க, பெரியவங்களுக்கு உள்ளது
பெரியவங்களுக்கு. இல்லை, ட்ரௌசர் டைப் இருக்கா?
எல்லாமே இருக்குது. பார்த்து நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இதாக இருக்கு பாருங்க. ஓகே, நிறைய டவுசர் மாடலு எல்லா மாடலும் இருக்குண்ணே.
ஓகே.
இந்த இருக்குல்ல, இது டவுசர் மாடல் தான். இதெல்லாம் இங்கே இருங்க, நீங்கள் என்ன நினச்சா நினச்சிக்கோங்க. ஒரு பீஸை காமிங்க.
வெறும் 100 ரூபா. சூப்பராக இருக்கும். கலெக்ஷன் பிரமாதமாக இருக்கும். கிட்ஸுக்கு உண்டான சர்ட்டு, சின்ன பசங்களுக்கு உண்டான சர்ட்டு வந்து நீங்கள் கலர் கலராக வித்தியாசமாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எல்லாமே ஆஃபரில் கொடுக்குறோம். 7 சட்டை 1000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். இது போக வந்து உங்களுக்கு கோட்டு சூட்டு இந்த மாதிரி வந்து ஒரு பண்டிகை காலங்களுக்கு போடக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து வெறும் 500, 1500 ரூபா மதிப்பு உள்ளதுன்னா வெறும் 500 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். இன்னர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். இது எல்லாமே ஸ்டாக் உள்ளவரை மட்டும்தாங்க நம்ம கொடுக்குறோம். ஸ்டாக் முடிஞ்சுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இது க்ளோஸ், அவ்வளோதான். மற்ற வகையில் ஆன்லைனில் இப்போதைக்கு பண்ணலை.
ஆன்லைன் கிடையாது, நேரில் வந்து
நேரில் வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம், நோ ப்ராப்ளம். ஸ்டாக் உள்ளவரை மட்டும்தான் நம்ம வந்து ஒரு அளவுக்கு தான் கலெக்ஷன்ஸ் வந்து ஆஃபரில் கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் நார்மல் ப்ரைஸுக்கு வந்துடும். இது நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. அதனால் இந்த பொங்கலுக்குள்ளே நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன் வந்து ஜட்டி, சின்ன பையங்களுக்கு உண்டான ஜட்டி, சின்ன குழந்தைகளுக்கு சூப்பராக இருக்கா? இந்த இருங்க, இதுவும் தான் எல்லாமே சின்ன குழந்தைகளுக்கு உண்டான ஜட்டி. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 ஜட்டி வெறும் 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதெல்லாம் ஒரு ஜட்டி நீங்கள் எடுக்க போகணும்னா 120 ரூபா, 130 ரூபா வரும். இது எல்லாமே நம்ம கம்மியான ரேட்டில் நம்ம கொடுக்குறோம். இதெல்லாம் பொங்கல் ஆஃபர் தான்.
இதெல்லாம் ஓரளவு பிராண்டடு.
ஆமாம், பிராண்டடுங்க. உங்களுக்கு பெண்களை வந்து கவர்றதுக்காக தான். அதாவது வந்து சின்ன சின்ன குழந்தைகளுக்கு நல்லா ஆசை ஆசையாக நல்லா வந்து ட்ரெஸ்ஸுகள் வாங்கி போடணும், அதுவும் கம்மியாக வாங்கி போடணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்கள கவர் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம். அடுத்து நாங்கள் வந்து வேறு வேறு கலெக்ஷன்ஸ்லாம் கொடுக்கும்பொழுது அவங்கள்ட்ட நாங்கள் ஒரு 10 ரூபா சம்பாரிச்சுக்கிறோம். சரிங்களா? இதில் நாங்கள் ஒரு 10 ரூபா லாபம் கம்மியாக தான் நம்ம கொடுக்குறோம் எல்லாத்துலேயுமே. உங்களுக்கு வந்து மனசுக்கு பிடிக்கணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இந்த இது நம்ம செய்கிறோம். நீங்கள் ஸ்டாக் உள்ள வரைக்கும் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க.
இது
ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இதை நம்ம கொடுக்க முடியும். குறிப்பிட்ட அளவு தான் ஸ்டாக் இருக்குது.
4 ஜட்டி எவ்வளவு?
ஸ்டாக் உள்ள வரைக்கும் நம்ம கொடுத்துருவோம். இது போக பார்த்தீங்கன்னா இந்த இருங்க, எல்லாமே இங்கே இருக்குங்க. அப்படியே பாக்கெட்லேயே வந்துடும்.
4 ஜட்டி அப்படியே பாக்கெட்டில் வந்துடும்.
நம்ம 4 ஜட்டி 4 ஜட்டி 100 ரூபா பார்த்தே எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோ ப்ராப்ளம்.
சைஸ் வாரியா.